இன்றைக்கி வந்து காரப்பொரி செஞ்சுருக்கோங்க. பொரிக்கு வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கணும். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கணுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். பூண்டு வந்து ஒரு பூண்டு சேர்த்துக்கணுங்க. வரமிளகா வந்து ஒரு அஞ்சாறு மிளகா சேர்த்துக்கலாம். பூண்டு வேகிற வரைக்கும் நல்லா வணக்கணுங்க. வணக்கும் போதே நல்லா வாசமாக இருக்கும் பூண்டு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துக்கணுங்க. நல்லா சேர்த்து வணக்கணுங்க. பொட்டுக்கடலை வந்து நூறு கிராம் அளவுங்க. அப்படியே வந்து நல்லா வணக்கணுங்க. அப்புறம் நடக்கலை வந்து ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கலாங்க. ரெண்டும் சேர்த்து நான் அப்படியே நல்லா வணக்கணுங்க. நல்லா வணக்கும் போதே மொறு மொறுன்னு இருக்குங்க கடலை. அப்படியே சிம்மில் வச்சுக்கணுங்க. பொரி அடி பிடிச்சிக்கும், சிம்மில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சு அப்படியே வறுக்கணும். மொறு மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இது வந்து கேரி பேக்கில் போட்டு வச்சுக்கலாங்க. வச்சுக்கிட்டால் ஒரு எட்டு நாளைக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்லாம்.
ஆறின பிறகு தான் கேரி பேக்கில் போடணும். சின்ன பிள்ளைங்க சாப்பிட்னா வரமிளகா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கணும், போட்டுக்கலாங்க. பெரியவங்க சாப்பிட்டா கொஞ்சம் சேர்த்தி காரம் போட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடலையும் நல்லா மொறு மொறு மொறுன்னு இருக்கும். நான் சிம்மில் வச்சே தான் நல்லா மொறு மொறு மொறுன்னு அப்படியே வறுத்தேங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சுங்க. பாருங்கள் பாருங்கள், சிம்மிலே தான் வச்சுருக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செய்யுங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் செஞ்ச மாதிரியே செய்யுங்க, நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸ்கூலுக்கு பிள்ளை ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட இதை போட்டு கொடுக்கலாங்க. பிள்ளைங்க சாப்பிடுவாங்க ஸ்கூலில் போய், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க, நல்லாயிருக்கும்.